ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Bihar மாநில சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியும் இணைந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. இந்த வெற்றிக்கான காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று, ஏராளமான சுயேட்சை வேட்பாளர்கள், இண்டிபெண்டன்ட். ஒவ்வொரு தேர்தலிலும் பீகாரிலே அவர்கள் நிறைய போட்டியிடுவார்கள், கணிசமான வாக்குகளை பெறுவார்கள். அந்த வாக்குகளில் பெரும்பாலானவை பிஜேபி கூட்டணிக்கு சென்று விட்டன. அதனால் தான் இப்படிப்பட்ட அபரிமிதமான வெற்றியும் இந்தியா பிளாக்குக்கு சரிவும் ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் மூல காரணம். அனலைஸ் பண்ணி பிரணாய் ராயே இதைத்தான் சொல்லியிருக்கிறார். பீகார் ரிசல்ட்டுடைய மிக முக்கியமான காரணம், சுயேட்சை வேட்பாளர்கள் நிரம்ப அவர்களின் வாக்குகள் பெருமளவு சரிந்து அப்படியே பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் அணிக்கு விழுந்து விட்டன. அதனால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் வெற்றி பெற்றவர்களை பாராட்டுவதுதான் அரசியலிலே ஆரோக்கியமானது. நிதிஷ்குமார் எனக்கு மிக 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 நெருங்கிய நண்பர். சென்னையில் என் இல்லத்திற்கு வந்து 3 முறை ரயில்வே அமைச்சராக இருந்த பொழுது உணவருந்தியிருக்கிறார். ஒரு டிபேட்ல லோக்சபாவில் நான் பேசி முடித்த உடனே, my friend Mister Vaiko is the hero of the debate என்று சொன்னவர். அவர் அந்த மாநிலத்தில் அவரது செல்வாக்கை தக்க வைத்துக் கொண்டார். ஆனால் இதுவே இனி இந்தியாவில் எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்த தேர்தல் முடிவுகளை கண்டு இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை எதிர்க்கிற கட்சிகள் நாமும் வெற்றி பெற்று விடலாம் என்று மனப்பால் குடிக்கலாம், கனவு கோட்டைகள் கட்டலாம். அவை ஒன்றும் நடக்காது. தமிழகத்தில் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தி வருகிற என் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிதான் மிகப்பெரிய வெற்றியை பெறும். தனி மெஜாரிட்டி டிஎம்கேக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியுடைய செயல்பாடு இந்த தேர்தலில் எப்படி இருந்து பாக்குறீங்க?
ராகுல் காந்தி தன்னால் சக்திக்கு மீறி மக்களை சந்தித்தார், அவர் கடமையை செய்தார். அவர் இதற்கெல்லாம் சோர்ந்து போகிறவர் அல்ல, இன்னும் வேகமாக செயல்படுவார்.
தமிழகத்தில் SIR எப்படி பாக்குறீங்க? வலித்துக் கொண்டிருக்கிற எதிர்ப்புகள்.
SIR is the greatest fraud committed on the people by the Election Commission. மிகப்பெரிய மோசடி.
ரைட்.